சீர்காழியில் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு குழுவினர் 90 பேர் பாதுகாப்பு மீட்பு பொருட்களுடன் வருகை. மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டி நிற்கும் நிலையில் அணைக்கு வரும் வெள்ள நீர் முழுவதுமாக கொள்ளிடம் ஆற்றில் 2 லட்சம் கன அடிக்கு மேல் திறந்துவிடப்படுகிறது. கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்படும் வெள்ள நீர் இன்று இரவு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பழைய கடலில் கலக்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் கொள்ளிடம் திட்டு கிராமங்களான நாதல் படுகை, வெள்ளை மணல், முதலைமேடு திட்டு, கோரை திட்டு, பாலுடன் படுகை, சரஸ்வதி விளாகம் உள்ளிட்ட திட்டு கிராமங்களில் நேற்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் கால்நடைகளை மேலான பகுதியில் கட்டி வைக்க எச்சரிக்கை விடப்பட்டது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆவடி 13 பட்டாலியனை சேர்ந்த தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை உதவி ஆய்வாளர் சதகத்துல்லா தலைமையிலான 90 பேர் சீர்காழிக்கு வருகை புரிந்துள்ளனர். அவசர காலத்திற்கு தேவைப்படக்கூடிய ரப்பர் மீட்பு படகு, மரம் அறுக்கும் இயந்திரம், ஜெனரேட்டர், மண்வெட்டி, கோடாரி, சுத்தியல் உள்ளிட்ட 70க்கும் மேற்பட்ட மீட்பு உபகரணங்களுடன் தயார் நிலையில் உள்ளனர்.